ஆண்டுகளா கத்தி வாரான் ஏமாறேன். ஒத்த ஓட்ட போடாத என்ன எத்தனை காலம்? ஒரு வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் கத்தனா கூட சோறுல போயிட்டு வாப்பா அம்மா ரொம்ப பசி, சோறுல போயிட்டு வாப்பா அம்மா ரொம்ப பசிக்குன்னா சரி இருந்து தொலைப்பான்னு எதையோ எடுத்து வந்து போடுவாங்க. அப்படி இந்த தொகுதியிலே மூணு தடவை கத்திட்டோம், பிச்சை எடுத்துட்டோம் மூணு தடவை. இதுக்கு பார்த்தாவது ஒரு தடவை போட்டு விடுங்க. என் தங்கச்சி என்ன செய்வாள்னு என் தம்பி சொன்னான்ல சீமான், என் தம்பி எல்லாம் பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இயங்க வேண்டும், எப்படி இயங்க முடியும் என்பதை சட்டசபையில் ஒரு முன்னோட்டம் மாதிரி காட்டி போடுவான். ஓராண்டு தான் இருக்குன்னு நினைக்காத, ஓராண்டு தான் இருக்காத அப்படி நினைக்காத. இந்த நாட்டையே பெரும் மாறுதலுக்கு கொண்டு வந்த நம்முடைய தாத்தா காமராஜர் ஒன்பது ஆண்டுகள் தான் இருக்காரு. நீ சினிமாவில வரும்போது ஒரே நாள்ல முதலமைச்சர் அர்ஜுன் அவர்கள் ஒரு நாள் முதலமைச்சரா இருந்து சாதித்து விட முடியும் என்று கைதட்டி ரசிக்கிற நீ ஓர் ஆண்டில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவோ சாதிக்கலாம் என்று ஏன் நம்ப மறுக்கிறாய்? முடியும். ஒன்றிலிருந்துதான். மார்ட்டின் லூதர் கிங் சொல்றான், நீ மொத்த படிக்கட்டையும் பார்த்து வியந்து நிற்கிறாய், மிரண்டு நிற்கிறாய். அப்படி பார்க்காதே, இப்படி பார். ஐந்து படிதான், அஞ்சரை அடி, நான் அஞ்சரை அடினா ஐந்து படிதான் எனக்கு தெரியுது, இவ்வளவுதான். மொத்தமா பார்த்தா நூத்தம்பது படி தெரியுது. பார்க்காத, இப்படி பார். நம்பிக்கையோடு முதல் படியில் ஒரு அடி எடுத்து வைடாங்கிறான். அத அந்த அடியை என் அன்பு மக்கள் ஈரோடு கிழக்குல வையுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். எவ்வளவு தூர பயணமானாலும் ஒரு காலடி தடத்தில் தான் தொடங்கி ஆக வேண்டும். அந்த காலடி தடம் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சிக்கான காலடி தடம் ஈரோட்டு கிழக்கில் தொடங்கட்டும். எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், அறிவார்ந்த பெருமக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், அரசியல் ஆய்வறிஞர்கள், உலக நிர்வாகத்தை பல்வேறு நாடுகளில் நடக்கிற நிர்வாகங்களை எல்லாம் உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற என் உடன் பிறந்தார்களே, என் தம்பி தங்கைகளே, இந்த நிலையிலிருந்து இந்த நாடு மக்களும் மீள வேண்டும், எழ வேண்டும், வாழ வேண்டும், இந்த துயர துன்பங்கள் மாற வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவோரையானால் உங்களுடைய சின்னம் ஒளிவாங்கி சின்னம், மைக்கு சின்னம். இங்கே பேசிய என்னுடைய மகள் தமிழமுதெல்லாம் பேசியது போல இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, வாய்மைக்கு, நாட்டை மாற்ற துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே மைக்கு இந்த சின்னம். இந்த சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். என்னுடைய அன்பு தங்கை, என் உயிருக்கு இனிய தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். இந்த வெற்றியை என்னுடைய வெற்றி, என் தங்கையின் வெற்றி, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். நீங்களும் நானும் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் வெற்றி, தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி என்று எண்ணுங்கள். இது நமக்கான வெற்றி, தமிழ் இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றி, இனமானத்திற்கான வெற்றி என்று கருதி உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி நாளை அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.